அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு அமோக நன்மைகளுடன் லக் அடிக்க போகிற ஒரு மாதமாக மாசி மாதம் அமையிருக்குதுங்க. அந்த வகையில நிகழ இருக்கும் மாசி மாதம் மிதுன ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, அது மட்டும் இல்லாம கிரகங்களின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களான உங்களுக்கு மாற்றங்களையும் சவால்களையும் புதிய வாய்ப்புகளையும் ஒருங்கே கொண்டு வரக்கூடிய ஒரு விசேஷமான மாதமாக அமையிருக்கு. அந்த வகையில மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் வாழ்க்கையில் சில விஷயங்கள் முடிவுக்கு வரும், சில புதிய தொடக்கங்கள் உருவாக இருக்கு. அவற்றை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. அதே போல கடைசியில் சொல்லப்படும் முக்கிய பரிகாரங்களை தவறாமல் செய்யுங்க. அப்படி செய்வதன் மூலமாக பல முன்னேற்றங்கள் தொடர்ந்து உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிதுன ராசி அன்பர்களான உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியான புதன் பகவான் மாசி மாதத்தில் பலம் பெற்று சக்தி அதிகரிக்க இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு மனதைரியம் கூடும். ஆனால் கோபம் அவசரம் கூட அதிகரிக்குங்க. இந்த மாசி மாதம் முழுவதுமே மிதுன ராசினியர்களான உங்களுக்கு நிதானம், பெருமை இந்த இரண்டும் பொறுமை இந்த இரண்டும் இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. தடாலடியாக எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் இந்த மாதத்தில் செய்ய வேண்டாங்க. பொறுமையாக நிதானமாகவும் ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து செயல்படும் போது எதிர்பாராத வெற்றிகள் நிச்சயம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுங்க. அதே போல் தொழில் மற்றும் வேலை சம்பந்தமாக இருப்பவர்கள் மிதுன ராசி நண்பர்கள் இந்த மாசி மாதம் உங்களுடைய வேலை மற்றும் தொழிலில் கவலையான பலன்கள் கலவையான பலன்கள் கிடைக்குங்க. ஒரு நிமிடம் நல்ல சாதகமான பலன்கள் தென்பட்டாலும் மறு நிமிடம் ஏதோ சோர்ந்து போவது போல் தெரியுங்க. ஆனால் இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் எந்த ஒரு மன சஞ்சலமும் ஏற்படாமல் பொறுமையாக ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து நீங்கள் முடிவெடுக்கும் போது நல்ல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளும் உங்களுடைய திறமை வெளிப்படும். ஆனால் தேவையில்லாத விவாதங்களை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களான நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அவர்கள் எந்த ஒரு வேலையை சொன்னாலும் முடிந்தால் செய்யுங்க, இல்லை என்றால் சென்று செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு நிராகரித்து விடுங்க. அவர்களுடன் தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் புதிய வேலை தேடுபவர்கள் இந்த மாதத்தில் இரண்டாவது பாதியில் நல்ல செய்தி உங்களுக்கு காத்திருக்குதுங்க. நேர்முக தேர்வுகள் சாதகமாக முடியும் என்பதில் சந்தேகம் இல்லைங்க. குறிப்பா அரசாங்க உத்தியோகத்திற்கு தேர்வு எழுதிவிட்டு முடிவுக்காக காத்திருக்கும் மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த மித இந்த மாசி மாதத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. அதே போல் ஊதியத்திற்காக போராடி கொண்டிருப்பவர்களுக்கும் கூட நீங்கள் எதிர்பார்த்தபடி ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்களுடன் பழகும் போது நீங்கள் உங்களுடைய சொந்த விஷயங்களை சொல்ல வேண்டாம். அதே போல் மற்றவர்களுடைய சொந்த விஷயத்திலும் நீங்கள் தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே இந்த மாதம் மிகவும் சிறப்பான ஒரு மாதமாக அமையிருக்கு. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இந்த மாசி மாதத்தில் மிதுன ராசினியர்களான உங்களுக்கு தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகள் அதிகரிக்குங்க. புதிய முதலீடுகள் அவசரம் வேண்டாங்க. முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு இந்த முதலீடு சம்பந்தமான காரியங்களை மேற்கொள்வது நல்லது. பழைய வாடிக்கையாளர்கள் மூலம் லாபம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் பெயரில் முதலீடு, வாய்மொழி ஒப்பந்தம் இந்த இரண்டையும் தவிர்த்து கொள்ள மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் பணம் மற்றும் பொருளாதார ரீதியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதம் முழுவதுமே வரவும் செலவும் அதிகமாக இருக்குங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே வருமானம் தொடருங்க. கூடுதல் வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டாலே வருமானம் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வருமானம் வருகிறது என்று தேவையில்லாத அனாவசிய வீண் விரய செலவுகளை தவிர்த்து அவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்வது மிக மிக அவசியங்க. செலவுகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப செலவுகள், வாகனம், மருத்துவம், திடீர் செலவுகள் ஏற்படுங்க. குறிப்பா மிதுன ராசினியர்கள் கூடு கூடுமான வரைக்கும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது. பொறுமையாக பார்த்து கொள்ளலாம் என்று மருத்துவ ரீதியான விஷயங்களை தள்ளி போட வேண்டாங்க. அப்படி நீங்கள் தள்ளி போடும்போது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் மேலும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் திடீர் செலவுகள் ஏற்படும். அதே போல கையில் வந் பணம் கையில் வந்தவுடனே செலவும் செய்யும் பழக்கம் இந்த மாதம் பாதிப்பை தரும் என்பதால் ஆரம்பத்திலிருந்து கூடுமான வரைக்கும் செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது இந்த நேரத்தில் நல்லதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதத்தில் மிதுன ராசினியர்களான உங்களுக்கு சேமிப்பு என்பது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம கடன் கொடுப்பதையும் தவிர்த்துக்கோங்க. கடன் வாங்குவதையும் தவிர்த்து கொள்வது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகளை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி உறவுகளை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்க உறவுகள்ல பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். சிறிய கருத்து வேறுபாடுகள், பெற்றோர் உடல் நலத்தில் கவனமாக பேசும் வார்த்தைகள், நிதானம் தேவைங்க. கணவன் மனைவிக்குள் ஈகோ கிளாஷ் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. கூடுமான வரைக்கும் குடும்பத்தாருடைய மனநிலை மற்றும் அவர்களுடைய வயதின் காரணமாக கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகளை கருத்தில் கொண்டு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக அவசியங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் காதல் காதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் காதலில் தெளிவு வரும். சிலருக்கு உறவில் முடிவெடுக்க வேண்டிய நிலை சிலருக்கு ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக காதலித்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இரு வீட்டாரின் சம்மதமும் நீங்கள் தாராளமாக நாடலாம். இப்போது அவர்கள் சற்று முரண்டு பிடித்தாலும் கூடிய விரைவில் உங்களுக்கான நல்ல தகவல்கள் பெற்றோர்களிடமிருந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இந்த மாசி மாதம் முழுவதுமே மிதுன ராசி நண்பர்கள் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அதே போல் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னவாக இருக்கும் என்று பார்க்கும்போது மிதுன ராசினியர்களான உங்களுக்கு தலைவலி, கண் எரிச்சல், இரத்த அழுத்தம், தூக்கமின்மை, கோபம் அதிகரிப்பதால் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறிது நேரம் நடைப்பயணம் மேற்கொள்ளுங்க, தியானம் ஆகியவற்றை மேற்கொள்ளுங்க. அதே போல் இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில நேரம் உற்சாகம், சில நேரம் மனச்சோர்வு. ஆன்மீக வழியில் சென்றால் மன அமைதி கிடைக்க முடிவுகள் தெளிவு வரும். கோவில் வழிபாடு உங்களுக்குள் ஒரு நல்ல சக்தியை உருவாக்கும். மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் முக்கிய பரிகாரங்களாக என்ன அமைகிறது என்று பார்க்கும்போது இந்த மாதத்தில் மிதுன ராசினியர்களான நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு, செவ்வரளி அல்லது சிவப்பு மலர் சாற்றி வழிபடுங்க. அதே போல சனி அல்லது செவ்வாய் ஹனுமன் சாலிஷா பாராயணம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.